Hey guys, welcome back to my channel and this is Kalaisei. And நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எந்த வீடியோ அப்படின்னா, சபரிமலைக்கு போகக்கூடிய ரெண்டாவது வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபஸ்ட்டு வீடியோ வந்து திருநெல்வேலியிலேருந்து சத்திரம் வரைக்கும் நம்ம வந்து எப்படி வந்தோம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து சத்திரத்துலேருந்து புல்மேடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸில் இருக்கோம். ஸோ இந்த புல்மேட்டிலேருந்து, அதாவது புல்மேட்டு வழியிலேருந்து நம்ம வந்து சபரிமலைக்கு எப்படி போக போகிறோம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த புல்மேடு வழியாக போகிறதுக்கு வந்து நம்ம வந்து பர்மிஷன் வாங்கணும். ஸோ நம்மளோட ஐடி ப்ரூஃபு அப்புறம் ஃபோட்டோ இந்த ரெண்டுமே வேணும். ஸோ எப்படி என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு வந்து ஆன்லைனில் புக் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இங்கேயே டேரெக்டாகவும் புக் பண்ணலாம். ஆன்லைனில் புக் பண்ணியிருந்தோன்னா இங்கே வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்கேன் பண்ணணும். நம்மளோட ஐடி ப்ரூஃப் எல்லாமே ஸ்கேன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டோக்கன் போடுவாங்க. அந்த டோக்கன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மலை ஏறணும். ஸோ எதுக்காக அப்படின்னா, மலை ஏறும்போது வந்து அவங்க வந்து வெரிஃபை வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. இங்கே எத்தனை பேர் ஏறுறாங்க, எத்தனை பேர் வந்து ஏறி முடிச்சிட்டாங்க, அதாவது அங்கே மலை ஏறி முடித்து கோயிலுக்கு ரீச் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது. ஏன்னா இது வந்து ஒரு திக் ஃபாரஸ்ட்னால சேஃப்டிக்காக இந்த இந்த மாதிரி ஒரு ஃபார்மேட் வச்சுருக்குறாங்க. ஓ செம கூட்டம். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு செவன் தேர்ட்டிக்கு வந்து ஓப்பன் பண்ணாங்க. ஓப்பன் பண்ணதுலேருந்து செம செம க்யூ, அதாவது செம க்ரௌடாக இருந்தது. ரொம்ப நேரமாக வரிசையில் நின்று தான் வாங்கிட்டு இருந்தோம். ஸோ நிறைய பேர் வந்து கொஞ்சம் இயர்லியாக வந்ததுனால வாங்கிட்டு வந்து அவங்க வந்து இருமுடி கட்டி இங்கேருந்து அப்படியே கிளம்புறாங்க. கீழே ஒரு கோயில் இருக்குல்ல, ஸோ அந்த கோயிலை பற்றி சொல்கிறேன். கைஸ், ஃபஸ்ட்டு நம்ம வந்து கீழே வந்து முருகன் கோயில் இருக்குது. ஸோ அங்கே சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் மேலே ஏற வேண்டியதான் புல்மேட்டில். உள்ளே வச்சு வீடியோ எடுக்க போகிறதில்ல, வெளியிலேயே லைட்டாக காட்டிட்டு வச்சுட்டு போகிறேன்.
நிறைய பேர் இங்கே வந்து, அதாவது இந்த முருகன் கோயிலில் வந்து தான் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் இருமுடியை வந்து தலையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போகிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தங்குறதுக்கு வந்து நிறைய இடம் இருக்குது. இங்கே வந்து பார்க்கிங் பண்ணுறதுக்கும் இடம் இருக்குது. நிறைய பேர் வந்து நிறைய இங்கே வந்து பஸ்ஸில், வேனில், காரில் அந்த மாதிரி வந்திருக்குறாங்க. வந்து இங்கே வந்து நைட்டே ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் ஃபஸ்ட் ஆளாக கிளம்புற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு மணி வரைக்கும் தான் க்ளோசிங் டைம்னால ஸோ எல்லோரும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து இது பண்ணிடுறாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஏழரைக்கே இவ்வளோ கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ ஏன்னா அந்த சீசன் டைம் வந்து க்ளோஸ் முடிகிறதுனால க்ரௌடு வந்து அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி இந்தளவுக்கு க்ரௌடு கிடையாது. ஸோ இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ அதனால் நாங்களே கிட்டத்தட்ட வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
நாங்கள் வந்து காலையில் ஏழு மணிக்கு வந்தோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா மணி எட்டரை கிட்ட இருக்கும். ஆல்ரெடி ரொம்ப நேரம் க்யூவில் நின்று அந்த ஸ்கேன் பண்ணோம். ஸ்கேன் பண்ணதுக்கப்புறம் டோக்கன் வாங்குறதுக்கு மறுபடியும் க்யூவில் நிற்காங்க. டோக்கன்லாம் வாங்கினதுக்கப்புறம் தான் நம்மளும் இந்த மாதிரி மலை ஏற போகிறோம். ஸோ அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இவங்களாம் நம்மளுக்கு முன்னாடியே வந்தவங்க வந்து வாங்கிட்டு இப்போ வந்து நடந்து போயிட்டுருக்காங்க. ஸோ நம்மளும் சீக்கிரமாக போயிடலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
இங்கே வந்து போலீஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, டோக்கன் படி போட்டு எத்தனை பேர் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு டோக்கன் நம்பர் கொடுத்துட்றாங்க. ஸோ இப்போ பத்து பேர் போனாங்கன்னா பத்து பேருக்கு ஒரு டோக்கன் நம்பர். அந்த டோக்கனை வந்து வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி ஸ்டார்டிங்கில் ஒரு செக்கிங் உண்டு. ஸோ இங்கே வந்து நம்ம வந்து அவங்கக்கிட்ட டோக்கனை காட்டிட்டு எத்தனை பேர் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறோம். முதல் செக்கிங் பாயிண்ட்டு இங்கே வந்து பேக்கு அதெல்லாம் செக் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நம்ம வந்து வரிசையில் நின்றுட்டுருக்கோம். ஒவ்வொரு செட்டாக தான் விடுறாங்க. அந்த கவுண்ட் பண்ணிவிட்டு அவங்க பேக்கெலாம் செக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிளாஸ்டிக்ஸ் அதெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப் ஒன்று வச்சுருக்காங்க, கியூஆர் கோட் ஆப்பு. இது என்ன என்ன சொன்னாங்கன்னா, இந்த இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டு நம்ம அங்கே வந்து ஸ்கேன் பண்ணோன்னா நம்ம எந்த இடத்துல இருக்கோம், எவ்வளோ கிலோமீட்டர் வந்து கிராஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத காட்டும் அப்படின்னு சொன்னாங்க.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே தண்ணி வச்சுருக்குறாங்க. ஃபுல்லாக ரெட் கலரில் இருக்கிற தண்ணி. ஸோ இப்போதைக்கு நமக்கு தேவையில்லை. என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணாங்க பிளாஸ்டிக் பொருள் எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ செக் பண்ணதுக்கப்புறம் அலோவ் பண்ணிட்டாங்க. இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா எட்டரை இருக்கும். ஸோ எட்டரைக்கு வந்து நம்ம வந்து மலை ஏறுறோம். இங்கே வந்து ஆக்சுவலாக ஒரு செவன் தேர்ட்டிக்கு வந்தோம். ஆனால் இப்போ மணி வந்து எட்டரை ஆயிடுச்சு. இப்போ போகிற வழி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி மண் பாதை, அதாவது மலைப்பாதை அந்த மாதிரி தான் இருக்குது.
இதுக்கப்புறம் வந்து புல்மேடுன்னு சொல்லி ஒரு பிளேஸ் இருக்குது. ஸோ அந்த வழியில் தான் இருக்கும். டோட்டலாக கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி நேரம், சரி பன்னெண்டு கிலோமீட்டர் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வாக் பண்ணி தான் போக போகிறோம். ஸோ நான் வந்து ஸோ நான் வந்து காலைல வந்து செப்பல் எதுவும் போடல. அட்டைப்பூச்சி வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க. அதுக்காக தான் நம்ம ஸ்டார்டிங்லேயே இந்த மூக்குப்பொடி இருக்குல்ல, அதை எடுத்து வச்சுருந்தோம். இங்கே இடமே நல்லா ஈரமாக தான் இருக்குது. ஆனால் புல்மேட்டில் தான் அட்டைப்பூச்சி வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து நாலு பேர் வந்தோமா, நாலு பேரோட சேர்த்து முன்னாடியே கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க இங்கே, ஒரு பதிமூணு பேர். அவங்க கூட சேர்ந்து மொத்தம் பதினேழு பேராக போகிறோம் நம்ம. ஓ எல்லோரும் ஒன்றோட தான் போகணுமா? ஆ டோக்கன் கொடுத்துருக்காங்க. டோக்கன் படி தான் ஒவ்வொரு டீம் டீமாக தான் விட்றாங்க வெயிட் பண்ணி. ஸோ நம்ம டீம் வந்து கீழே வந்துட்டுருக்காங்க. ஃபஸ்ட்டு வர்றது தான் குருசாமி. குருசாமி வர முன்னாடி தான் வரணும்.
சுவாமியே சரணமையப்பா.
ரொம்ப இறக்கமான ஒரு பிளேஸு. காலில் இப்போ தான் கல்லுகள்லாம் குத்து பெயின் ஆக ஆரம்பிக்குது.
இப்போ நம்ம வந்து முதல் மலை ஏறிட்டுருக்கோம். முதல் மலை எப்போவுமே ஹைட்டாக தான் இருக்குது. ஸ்ட்ரெயிட்டாகவே அந்த மாதிரி இல்லை, ஹைட்டாக மேலாக்க ஏறுற மாதிரி இருக்குது. மேலாக்க ஏறும்போதும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன பாறைங்க, அப்புறம் வந்து சின்ன சின்ன கல், வேர் இந்த மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் ஸ்டார்டிங்கே ஏறும்போது அந்த தொடையெல்லாம் பிடிக்கும்ல, ஸோ அந்த மாதிரி பிடிக்குது. நிறைய பேர் வயசானவங்க தான் எங்கள் கூட வந்துகிட்ருக்காங்க.
கைஸ், இது நம்ம இப்போ வந்த வழி. ரிட்டன் எப்படி போகணும் பாருங்கள். இந்த வழியாக போய் மேலே ஏறி அப்படி போகணும். இப்போவே காலெல்லாம் தொடையெல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு இந்த மலை ஏறுற வரைக்கும் தான் இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஓரளவு புல் புல்வெளியாக தான் இருக்கும். அது பிரச்சனை நடக்கிறதுக்கு பேசக்கூட முடியல. பார்த்தீங்களா, மூச்சு வாங்குது. ஈரமாக இருக்கா, பயங்கரமாக அழுகுது. வருங்காலம் நடக்குமா? இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஐயப்பா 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 சாமி. இந்த சைடு வந்து இந்த மாதிரி ரோப் போட்டிருப்பாங்க நடந்து போகிறதுக்கு, பிடிக்கிறதுக்கும், அப்புறம் வழி மாதிரி போய் போகாமல் இருக்கிறதுக்கும். ஸோ மேலே போயிட்டு அதுக்கப்புறம் இப்படி கன்டினியூ பண்ணுற பேச முடியலைங்க. ஏறி வரும்போது இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய மரம் இருக்குது. மரத்தை தாண்டிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு நடக்கிறதுக்கு வந்து நார்மல் பாதையாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு கல் இல்லை, ஏற்றமும் இல்லை. ஸோ ஒரு டீசெண்டான ஒரு வழியாக தான் இருக்குது. ஓ I think மலையெல்லாம் ஏற்றோம்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் புல்மேட்டில் தான் போக போகிறோம் போல். ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள். சபரிமலை போகிற வரைக்கும் இந்த விலாக் தொடரும். கீப் வாட்சிங்.
நைஸ் கஷ்டப்பட்டு அந்த ஒரு மலை ஏறி வந்தோம். வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு அந்த மண் ரோடு மாதிரி இருந்தது, நல்லா இருந்தது ஸ்ட்ரைட்டாக வர்றதுக்கு. ஆனால் அதுக்கு அடுத்தே பார்த்திங்கன்னா மறுபடியும் இன்னொரு மலை ஏறுற மாதிரி இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஹைட்டாகவும் கல்லுகள்லாம் இருக்கா, நடக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் ஏறி ரிலாக்ஸ் ஆனேன். இப்போ மறுபடியும் இந்த பாறையில் ஏறுற மாதிரி இருக்குது, முடியலைங்க. ஒரு வழியாக அந்த ரெண்டாவது மலையும் ஏறி முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே கொஞ்சம் வந்து இங்கேருந்து கீழே பார்க்க முடியுது. ஏன்னா எந்த இதுவுமே இல்லாத மாதிரி நம்ம அந்த கீழே ஸ்டார்டிங்கில் ஒரு புல்வெளி மாதிரி தெரியுதுல, அங்கேருந்து ஏறி வந்திருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் மேலே போகணும். இங்கே பார்த்தீங்கன்னா கீழே வந்து யானை சாணம் வந்து கிடக்குது. ஸோ போகிற வழியில எதுவும் யானை இருந்துச்சுன்னா போய் பார்க்கலாம், வாய்ப்பு கிடச்சா பார்ப்போம். நிறைய ஐயப்ப பக்தர்கள்லாம் தலையில் வந்து இருமுடி கட்டி காலில் செருப்பெல்லாம் போடாமல் வெறும் பாதத்தில் நடந்து வராங்க. ஸோ அவங்கெல்லாம் அந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து இந்த மாதிரி மலையில் வந்து ஐயப்பனை வந்து தரிசிக்க நடந்து போயிட்டுருக்காங்க. நானும் அதில் ஒருத்தனாக இருக்கிறதுக்கு வந்து ரொம்பவும் நான் சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். நான் வந்து மாலைலாம் போடலை, ஆனால் ஒரு வாரம் விரதம் இருந்து இப்போ வந்து செப்பல் போடாமல் நான் நடந்து போயிட்டுருக்கேன்.
எனக்கு அது தோணுச்சு, ஸோ இப்படி பண்ணணும் அப்படின்னு. அதனால தான் நானும் அப்படி பண்ணேன். நீங்களும் இந்த மாதிரி, அதாவது இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு வந்து மாலை போட்டவங்க தான் போகணும் அப்படிங்கிறது இல்லை, மாலை போடாமலே நம்ம வந்து போகலாங்க. மாலை போடாமல் போனோன்னா அப்படின்னா நம்மளோட அந்த பதினெட்டாம் படின்னு சொல்லுவாங்க, அந்த பதினெட்டு படி மட்டும் தான் ஏற முடியாது. மற்றபடி நம்ம வந்து சாமியை போய் பார்க்கலாம். ஸோ நல்ல ஒரு அனுபவமாக இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து யானை சாணம் வந்து நிறைய கிடக்குதுங்க. ஐயோ, இங்கே பாருங்கள், தண்ணியை பாருங்கள், எவ்வளோ தண்ணி கிடக்குன்னு. ஃபுல்லாகவே ஈரமாக இருக்குங்க. கால் வச்சாலே அப்படியே சொத சொத சொதன்னு இருக்குது கால். அதே டைமும் கீழாக்க இறங்குறோமா, ஸோ இறங்குற டயத்தில் அந்த புல்லில் ஈரமாக இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகுதுன்னா வழுகுது ரொம்ப கால். அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. அது இல்லாமல் அட்டை எதுவும் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டும் பயமாகவும் இருக்குது. ஸோ எல்லோரும் அப்படியே பொறுமையாக தான் இறங்கி போகிறாங்க. ஏன்னா வழுகி விழுந்துட்டோம் அப்படின்னா ஃபுல்லாகவே இதாயிரும். ஸோ அதனால் எல்லாருமே பொறுமையாக போகிறாங்க. நானும் அப்படி தான் போயிட்டுருக்கேன். பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ஏன்னா மழை பெஞ்சு தண்ணி வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ளோ ஆகி போயிட்டுருக்கு. ஸோ ஆனால் நல்லாவும் இருக்குது. இது எல்லா எல்லா அட்வென்ச்சரும் இருக்கணும்ல. ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஒரு பயணம் இருக்குது.
செம சில்லுன்னு இருக்குங்க தண்ணி, இந்த தண்ணி. ஆனால் அந்த இடம் பயங்கரமாக வழுக்குனுச்சு. ஆனால் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா யானை சாமி வந்து நிறையவே இருக்குது. ஏன்னா இது ஃபுல்லாக இருக்க இடமா, அதனால் யானைக்கு வந்து நல்லா உணவு இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், நடக்கிற இடம் எல்லாம் ஃபுல்லாக யானை சாணி நிறைய இருக்குது. இந்த பாதை வந்து மதியம் ரெண்டு மணி வரைக்கும் தான் அலௌடு. அதுக்கு மேலே யாரும் அலோவ் பண்ண மாட்டாங்க போகிறதுக்கு. மேலே ஏறி ஃபஸ்ட்டு செக் போஸ்ட் போக போகிறோம். போயிட்டு தண்ணி இருக்கும், தண்ணி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நடப்போம். நைஸ். முதல் செக் போஸ்ட்டுக்கிட்ட வந்தாச்சு. நான் மெதுவாக தான் நடக்கிறேன், எனக்கு கொஞ்சம் டிலே ஆகும். எனக்கு முன்னாடி நடந்தவங்களாம், அதாவது என் கூட நடந்தவங்களாம் முன்னாடி போயிட்டாங்க. நான் என் மூச்சு வாங்கிட்டே இருக்குது. அதாவது புல்மேடுனா ஓரளவு சமமாக இருக்குன்னு பார்த்தா ஏற்றம் இறக்கமாக தான் இருக்குது. ஆனால் நிறைய யானை சாணியம் தான் நிறைய இருக்குது. இங்கே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கண்டினியூஸாக நடப்போம். முடியலைன்னா மறுபடியும் ரெஸ்ட் எடுப்போம், ஒன்றும் அவசரம் இல்லை.
கைஸ், ஒரு வழியாக கஷ்டப்பட்டு ஏறி வந்தாச்சு. முதல் செக் போஸ்ட்டு. நம்ம டீம் இப்போ தான் அந்த நடந்து போயிட்டுருக்காங்க பெட்டியை தூக்கிட்டு. ராமூர்த்தினா ஒரு ஒரு வழியாக வந்துட்டேன்.
வந்துட்டியா? ஓகே.
இந்த மலையெல்லாம் ஏறி
என்னப்பா அது துலாம மாட்டேங்கிறாரு.
ஆமாம் குடிக்கிறோம். தண்ணி குடிப்போம் ஃபஸ்ட்டு.
ஆமாம்,
போமா போகலாம்.
நல்லவா
தண்ணி அந்த இடத்துல செம்ம வழுக்கல் தெரியுமா, நடக்கவே முடியல என்னால்.
எழுது பச்சையாக இருக்குல்ல, இப்போ தான் போட்டு போயிருக்கு.
ம்
ஜஸ்ட் now
அது எப்படி ஆளாக போயிட்டுருக்காங்க, எப்படி வரும்?
அது அது பாட்டுக்கு காட்டில் மேய்ஞ்சிட்டு தான்டா இருக்கும். நம்ம தான்டா அதுகளோட இடத்துல ஓடிக்கிட்டு இருக்கோம்.
ஆ வரவழ நிறைய இருந்தது வரிசையாக. ஏதோ நம்ம ஊரில் மாட்டு சாணி கிடக்குற மாதிரி யானை சாணி அவ்வளோ சாணி கிடக்கு. இன்னொரு பழம் இருக்குது,
சாப்பிட்றா சாப்பிட்றா. மா மேலே ஏறிட்டோன்னு வையேன், அதை பற்றி யோசிக்கவே மாட்டான்.
பழம் வந்து போட்டுருக்குன்னா.
இப்போ தான் போட்டிருக்கு. இப்போ தானே காலையில் ஃப்ரெஷ்ஷாக.
ஸோ எனர்ஜி இல்லைன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து மாதுளம்பழத்தை உரித்து சாப்பிட்டுட்ருக்கேன். இங்கே பாருங்க, யானை சாணி ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம். ரொம்ப எனர்ஜி டவுன் ஆயிடுச்சு. அவ்வளோதான். வாழைப்பழம் வாங்கலாம்னு இருந்தேன், வாழைப்பழம் வாங்க முடியல. அப்புறம் வீட்டிலேருந்து கொண்டு வந்த மாதுளை தான் சாப்பிட்ருக்கேன். இது கொஞ்சம் ஓரளவுக்கு இப்போ எனர்ஜியாக இருக்குது. அது இல்லாமல் இப்போ புல்மேட்டில் தான் நடக்கிறோம். ஸோ ஓரளவுக்கு இப்போ வந்து அந்த இழப்பு இல்லை. ஸோ நீங்கள் வந்து ட்ரெக்கிங் பண்ணிங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்து வச்சுக்கோங்க, மெயினாக தான். ஓகே, போகலாம். யானை குடிக்கிறதுக்காக வச்சுருக்காங்கன்னா ஜீப்பு இங்கே வரைக்கும் வருது, இந்த லைன்லேருந்து வருதுன்னா. ஆனால்
அந்த ட்ராக்கை காமில ஜீப் இங்கே அங்கே அங்கே இருக்கு.
அது அந்த சைடு தான் இருக்கும். அங்கே சபரிமலையிலேருந்து இந்த சைடு வர வரும். ஆனால் இந்த லைனில் ஜீப் வராது நம்ம, ஏன்னா மலை வழியெல்லாம் ஏறி இருந்தோம். கைஸ் புல்மேடு தாங்க, எப்படி இருக்கு பாருங்க. வேற ஒரு நாட்டில் இருக்க மாதிரி இருக்கா. கைஸ் இந்த லொக்கேஷனை பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஃபுல்லாக அப்படியே ஒரே கிட்டத்தட்ட ஒரே லெவலில் தான் இருக்குது. ஸோ இந்த புல்மேடு அப்படிங்கிறது இது பார்த்தீங்களா? ஸோ வேறு லெவலில் இருக்குங்க அந்த பிளேஸு. இடையில ஸ்டார்டிங் மட்டும் ஒரு மலை மட்டும் ஏறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போல்லாம் என்னால் பேசக்கூட முடியல. இப்போ பாருங்கள், நார்மலாக பேசி நடக்கிறேன். ஏன்னா இந்த வழி வந்து ஓரளவுக்கு ஸ்ட்ரைட்டாக நடந்து போகிற மாதிரி தான் வழி இருக்குது. ஆனால் அந்த இடத்த பாருங்கள், சீரியஸ்லி வேறு லெவலில் இருக்குங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, அந்த மலையோட உச்சியில் நடந்து போயிட்டுருக்காங்க. ஸோ நம்மளும் அங்கே போய் அதுக்கப்புறம் இறங்கணும். வாங்க நடந்து போவோம். வாரா வாரா வாரா, ஐயோ அங்கே போயிட்டாரு. ஸோ அந்த லொக்கேஷன் பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குங்க. நம்மளும் ஒரு செல்ஃபி எடுப்போம். பவர் சேவிங் மோடில் போட்டிருக்கேன். டிஸ்பிளேல ஆக்சுவலாக என்ன தெரியும்னு எனக்கு தெரில. வீடியோ மட்டும் ரெக்கார்ட் பண்ணிட்டு போட்டிருக்கேன்.
சார்பாகவும்
அந்த அண்ணா அங்கே போயிட்டுருக்காங்க, அவங்க கூட போகணும்.
பதிவிடுகின்றேன். எல்லாம் வல்ல ஐயப்பன் எல்லோருக்கும் நல்ல ஆசீர்வாதம் தந்து தன்னம்பிக்கையும் உடல் நலத்தையும் தந்து எல்லாரும் தமிழக மக்களுக்காக செயல்பட வேண்டும் என்று.
போகிறாங்க. பிளேஸை பாருங்கள், இந்த சைடு தாங்க வேறு லெவலில் இருக்குது. அந்த சைடு ப்ளூ அண்டு க்ரீன் அந்த காம்போவும் வேறு லெவலில் இருக்குது. ஸ்பீடாக போவோம். அந்த அந்த மலை உச்சிக்கு போகணுங்க நம்ம.
செகண்ட் போ செக் போஸ்ட் வந்துட்டு நினைக்கிறேன். குளிர் அடிக்குது, உடம்பு வந்து ஃபீவர் இருக்கும்போது குளிர் அடிச்சா எப்படி இருக்கும், ஒரு மாதிரி குளிர் காய்ச்சல் மாதிரி இருக்குங்க, அந்த மாதிரி இருக்குது சில்லுன்னு. பிளேஸை பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக ஒர்த்து தான் இந்த பிளேஸு.
இந்த மலைக்கு வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நடந்து வராங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சின்ன பொண்ணுங்க, அதாவது ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு அந்த மாதிரி குழந்தைங்க இருக்கும்ல. ஸோ அந்த பிள்ளைங்கள்லாம் ஜாலியாக விளாண்டுட்டு அது பாட்டில் பாட்டு படிச்சுட்டு அப்படியே ஜாலியாக போயிட்டுருக்கு. நம்மளுக்கு தான் மூச்சு வாங்குது, கால் வலிக்குது, எல்லாமே வருதுங்க. அதுங்களாம் நல்லா ஜாலியாக போயிட்டு இருந்தது. அவங்க கூட கொஞ்சம் தூரம் போயிட்டே இருந்தேன். எனக்கு அவங்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாங்க அப்படியே பாட்டு படிச்சுட்டே ஜாலியாக போயிட்டே இருந்தாங்களா, நானும் அப்படியே ரசிச்சுட்டு போயிட்டே இருந்தேன்.
நம்ம அண்ணன் அங்கே போகிறாரு, அவரை பிடிக்கணும். இங்கே ஒரு செக் போஸ்ட் வந்துச்சு, செக் போஸ்ட்டு இங்கே ஒரு செக் போஸ்ட் ஒன்று இருக்குது.
ஸோ அது கொஞ்சம் ஒரு நல்ல வைபாக இருந்துச்சு எனக்கு.
ஸோ இந்த புல்வெளிக்கும் இந்த செக் போஸ்ட்டு ஓல்டாக இருக்கிற ஒரு ஃபீலுக்கும் பார்க்க சூப்பராக இருக்குங்க. இங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ ஜீப் சவுண்டு கேட்கு, ஜீப் வருதுங்க. செக் போஸ்ட் இருக்குல்ல, லைட் ஹவுஸ் மாதிரி சூப்பராக இருக்குங்க. ஃபுல்லாக ஓப்பனான ஒரு புல்வெளியில் ஒரே ஒரு லைட் ஹவுஸு சின்னதாக சூப்பராக இருக்குல்ல. ஸோ திக் ஃபாரஸ்ட்டில் இருக்கனால தான் அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து அடிக்கடி டைம் வந்து இந்த ஜீப்பில் வந்து போயிட்டே இருப்பாங்க. யாராவது முடியலை அப்படின்னா அவங்க டக்குன்னு ஜீப்பில் ஏற்றி கொண்டு போகிறதுக்கும், அப்புறம் காட்டு யானை மற்றபடி மற்ற மாடு அந்த மாதிரி எதுவும் வந்துன்னா கூட விரட்டுறதுக்கு வந்து ஒரு ரெண்டு ரெண்டு கிலோமீட்டரில் டிஸ்டன்ஸில் இருக்காங்க. செக் போஸ்ட் போட்டு அங்கே தண்ணியும் கொடுக்காங்க. இப்போ நம்ம வந்து ரெண்டாவது செக் போஸ்ட்டு வந்தாச்சு. ஸோ போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுக்க இருந்தால் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் நடப்போம். எஸ் இது வந்து எஸ் இது வந்து ரெண்டாவது செக் போஸ்ட்டு. தண்ணி குடிச்சிட்டு கிளம்புவோம்.
கைஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஏன்னா லென்த் வீடியோ என்னால் அப்லோட் பண்ண முடியல. ஸோ அதனால தான் அடுத்த வீடியோ கண்டினியூஸாக வரும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு அடுத்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ thank you for வாட்சிங்.